வணக்கம். கர்ணன் துரியோதனனிடம், பாண்டவர்களை நாம் யுத்தத்தில் வென்ற பிறகு நீ ராஜசூய யாகத்தை செய்ய வேண்டும். ஒன்று சொல்கிறேன். அர்ஜுனனை யுத்தத்தில் கொல்கிற வரை என் கால்களைக் கழுவ மாட்டேன். மாமிசத்தை புசிக்க மாட்டேன். மதுவைத் தொட மாட்டேன். இது என் சபதம் என்று கூறி, இன்றிலிருந்து என்னிடம் வந்து கையேந்தி நிற்பவருக்கு இல்லை என்று சொல்ல மாட்டேன் என்று சபதமிட்டார் கர்ணன். அர்ஜுனனைக் கொல்வதாக கர்ணன் செய்த சபதம் சில தூதர்கள் மூலம் காட்டில் வசிக்கும் பாண்டவர்களுக்குத் தெரிய வந்தது. தருமபுத்திரர் நிம்மதி இழந்தார். கர்ணன் செய்த சபதத்தை அறிந்து கலக்கமடைந்த தருமபுத்திரர், கர்ணனின் பராக்கிரமமும் வீரமும் அற்புதமானவை. அவருடைய கவசமோ பிளக்க முடியாதது. இப்படிப்பட்ட கர்ணன் அர்ஜுனனை மாய்ப்பதாக சபதம் செய்திருக்கிறார். இது பெரும் ஆபத்து என்று மீண்டும் மீண்டும் நினைத்துப் பார்த்து மன நிம்மதியை இழந்தார். இதற்கிடையே பாண்டவர்கள் தத்வைவ வனத்திலிருந்து புறப்பட்டு காம்யக வனத்தை அடைந்தனர். அங்கே வியாச முனிவர் வந்து பாண்டவர்களை சந்தித்தார். அவர்களுடைய மனநிலையை அறிந்து வியாசர் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். மழை மழையின்மை ஆகிய இயற்கையின் போக்கில் பயிர்கள் பலன் தருவதும் தராமல் போவதும் நிகழ்கின்றன. இதை பயிரிடுபவர் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அதேபோல் சுகத்தையும் துக்கத்தையும் அவை வரும்போது ஏற்க மனிதன் தயாராக இருக்க வேண்டும். மரத்தினுடைய வேரில் தண்ணீர் ஊற்றுகிறோம். அதன் பலன் அந்த மரத்தின் கிளைகளில் தெரிகிறது. அதேபோல் நற்குணங்களை தனது ஆதாரமாக கைக்கொள்ளும் மனிதன் நற்பலன்களைப் பெறுவார். வியாசர் இப்படி கூறக் கேட்ட தருமபுத்திரர், தவம், தானம் இந்த இரண்டில் எது உயர்ந்தது என்று கேட்டார். வியாசர், தானத்தை விட உயர்ந்தது எதுவும் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. பொருள் மீதும் செல்வத்தின் மீதும் உள்ள ஆசையினால் மனிதன் அரும்பாடுபட்டு அவற்றை பெறுகிறார். செல்வத்தின் மீதுள்ள ஆசையினால் மனிதன் போர்க்களம் புகுகிறான். கப்பல் மூலம் கடலைக் கடக்கிறான். பிறருக்கு சேவகம் செய்கிறார். இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் செல்வத்தை தானம் செய்வது என்பது மனிதனுக்கு கடினமாக இருக்கிறது. அதற்குரிய மனப்பக்குவத்தை அடையும் மனிதன் உயர்கிறார். அநியாயமான முறையில் சம்பாதித்த செல்வத்தை தானம் செய்வதால் தனது பாவ காரியங்களிலிருந்து எந்த மனிதனும் விடுபட மாட்டார். நியாயமான முறையில் ஈட்டிய செல்வத்தை நல்ல மனதுடன் தக்க சமயத்தில் தானம் செய்பவர் மிகவும் உயர்ந்தவராகிறார் என்று தானத்தின் பெருமையை விளக்கினார். முத்கலர் என்ற முனிவர் மிகவும் ஏழ்மையாக இருந்தும் கூட தனக்கு கிடைத்த உணவையும் மனமார தானம் செய்து வந்ததால் எப்படி உயர்வு பெற்றார் என்பதை வியாசர் விளக்கினார். பிறகு வியாசர் தருமபுத்திரரை பார்த்து, சுகம் துக்கம் இரண்டும் மாறி மாறி வருபவை. சக்கரம் போல் சுழன்று வரும் இந்த மாற்றங்களை சமமாக பாவிக்கிற மனிதன் நிம்மதியை பெறுகிறார். நீங்கள் எல்லோரும் இப்போது அனுபவித்து வரும் துக்கம் நீங்கி சுகத்தை அனுபவிப்பீர்கள். நீ இழந்த ராஜ்யத்தை பதிமூன்று ஆண்டுகள் கழித்து மீண்டும் பெறுவாய் என்று கூறி விடை பெற்றார். இவ்விதம் பாண்டவர்கள் வனவாசத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த போது துரியோதனன் பாண்டவர்கள் மீது கொண்ட பொறாமையை கைவிடவில்லை. காட்டிலும் கூட அவர்களை துன்புறுத்த விரும்பினார். அச்சமயம் துர்வாச முனிவர் துரியோதனனின் அரண்மனைக்கு வந்தார். அவருக்கு கண்ணும் கருத்துமாக பணிவிடை செய்தார் துரியோதனன். அவருடைய மனம் மகிழும் போது அவரிடம் என்ன கோருவது என்பது பற்றி கர்ணன் சகுனி ஆகியோரிடம் ஆலோசித்து துரியோதனன் ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். துரியோதனன் செய்த பணிவிடைகளால் திருப்தி அடைந்த துர்வாசர். என்னுடைய அன்புக்குரியவராகிவிட்டாய். உனக்கு வரமளிக்க விரும்புகிறேன். என்ன வேண்டுகிறாயோ அதை உனக்கு அளிக்கிறேன் என்று கூறினார். இந்த சமயத்தையே எதிர்பார்த்திருந்த துரியோதனன், என்னுடைய பணிவிடைகளை ஏற்று எனக்கு உயர்வை அளித்தது போலவே என்னுடைய மூத்த சகோதரன் தர்மபுத்திரருடைய பணிவிடைகளையும் நீங்கள் ஏற்க வேண்டும். எல்லோருக்கும் உணவளித்து விட்டு தன் கணவர்களுக்கும் உணவளித்து தானும் உண்டு திரௌபதி மன திருப்தியுடன் இருக்கும் நேரத்தில் நீங்கள் பாண்டவர்களை அடைந்து அவர்களுடைய விருந்தாளியாகி அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டார். எல்லோரும் உணவருந்திய பிறகு அன்றைய தினத்துக்கு திரௌபதியிடம் இருந்த அக்ஷய பாத்திரம் வேறு உணவளிக்காது என்பது துரியோதனனுக்கும் தெரியும். ஆகையால் அந்த நேரத்தில் துர்வாசர் விருந்தாளியாக சென்றால் பாண்டவர்களால் அவரை உபசரிக்க முடியாமல் போகும். துர்வாசர் கடும் கோபம் கொண்டு அவர்களை சபித்து விடுவார் என்று துரியோதனன் கணக்கிட்டார். துரியோதனன் விருப்பத்தை துர்வாசர் ஏற்றார். துர்வாசரின் கோபத்தீயில் பாண்டவர்கள் சாம்பலாகி விடுவார்கள் என்று கர்ணன் கூற துரியோதனன் மகிழ்ச்சி அடைந்தார். பாண்டவர்கள் இருந்த இடத்துக்கு துர்வாசர் சென்றார். அவரை பாண்டவ சகோதரர்கள் உபசரித்தார்கள். பல சீடர்களுடன் வந்திருந்த துர்வாசர் நீராடி விட்டு உணவருந்த வருவதாக கூறி சென்றார். எல்லோரும் ஏற்கனவே உணவருந்தி விட்டதால் இனி அக்ஷய பாத்திரம் இன்றைய தினத்துக்கு உணவளிக்காதே. என்ன செய்வது என்று திகைத்த திரௌபதி கிருஷ்ணனை மனமாற வேண்டி நின்றாள். திரௌபதியின் வேண்டுதலை அறிந்த கிருஷ்ணர் பாண்டவர்களின் ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தார். தன்னுடைய தர்ம சங்கடமான நிலையை கிருஷ்ணருக்கு விவரித்து கூறினாள் திரௌபதி. கிருஷ்ணரோ, அதையெல்லாம் இருக்கட்டும், இப்போது எனக்கு கடும் பசி, முதலில் எனக்கு உணவளிப்பாயாக என்று கட்டளையிட்டார். திரௌபதி குழம்பிப் போய், துர்வாசருக்கு எப்படி உணவளிப்பது என்று திகைத்துதானே உன் உதவியை நான் நாடினேன். நான் சாப்பிட்ட பிறகு அக்ஷய பாத்திரம் காலியாகிவிடும். இப்போது அப்படித்தான் நேர்ந்திருக்கிறது. இப்போது நீயும் உணவு கேட்டு ஏன் என்னை சோதிக்கிறாய் என்று புலம்பினாள். பரிகாசமும் விளையாட்டும் போதும், எனக்கு பசி தாங்கவில்லை. அக்ஷய பாத்திரத்தை கொண்டு வா, அது முற்றிலும் காலியாகி விட்டதா என்பதை நானே பார்க்கிறேன் என்றார் கிருஷ்ணர். திரௌபதி அக்ஷய பாத்திரத்தை எடுத்து வந்தாள். அதில் ஒரு ஓரத்தில் ஒரு பருக்கை சோறும் ஒரு துளி கீரையும் ஒட்டி கொண்டிருந்தன. அதை சாப்பிட்ட கிருஷ்ணர், சகல ஜீவராசிகளையும் கொண்ட உலகத்தை தனது உடலாக உடைய பகவான் இதனால் திருப்தி அடையட்டும் என்று கூறினார். அந்த நேரத்தில் நீராடிக் கொண்டிருந்த துர்வாசரும் அவருடைய சீடர்களும் திடீரென்று வயிறு நிரம்பியவர்கள் ஆனார்கள். பெரிய விருந்துண்டது போன்ற களைப்பையே அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. அப்போது துர்வாசர், சீடர்களே, பாண்டவர்கள் கிருஷ்ண பகவானின் அருள் பெற்றவர்கள். இப்போது அவர்கள் நமக்காக காத்திருப்பார்கள். நம்மளோ இப்போது விருந்துண்ண முடியாது. ஆகையால் அவர்களிடம் சொல்லிக் கொள்ளாமல் நாம் போய்விடுவதுதான் நல்லது என்று கூறி அவரும் அவருடைய சீடர்களும் அந்த இடத்தை விட்டு அகன்றனர். கிருஷ்ணர் அனுப்பியதால் துர்வாசரையும் அவருடைய சீடர்களையும் அழைத்து செல்ல வந்த பீமன் அவர்களை காணாமல் திரும்பி சென்றார். துர்வாசரிடம் சாபம் பெறாமல் தப்பியதை நினைத்து பாண்டவர்கள் நிம்மதி அடைந்தனர். இத்துடன் அவர்கள் அடைந்த சோதனைகள் முடிவு பெறவில்லை.
ஜெயத்ரதன் என்ற சிந்து தேச மன்னன் திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். அந்த நோக்கத்தில் சால்வ தேசத்தை நோக்கி தனது பரிவாரங்களுடன் அவர் பயணம் செய்த போது வழியில் பாண்டவர்கள் தங்கியிருந்த ஆசிரமத்தை அடைந்தார். அப்போது பாண்டவர்கள் வேட்டையாடுவதற்காக வெளியே சென்றிருந்தனர். திரௌபதி மட்டுமே ஆசிரமத்தில் இருந்தாள். அவளைக் கண்ட ஜெயத்ரதன் அவளையே மணம் செய்து கொள்ள விரும்பினார். திரௌபதியைப் பற்றிய விவரங்களை அறிவதற்காக ஒரு தூதுவனை அவளிடம் அனுப்பினார். தான் பாண்டவர்களின் மனைவி என்ற விவரத்தை தூதுவனிடம் கூறிய திரௌபதி, வேட்டையாட சென்றிருக்கும் என் கணவர்கள் திரும்பி வந்ததும் உங்களுடைய பரிவாரங்களைக் கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்கள் அனைவரும் விருந்துண்டு செல்லலாம் என்று உபசரித்தாள். தூதுவன் ஜெயத்ரதனிடம் சென்று திரௌபதி கூறிய விஷயங்களை சொன்னார். ஜெயத்ரதன் திரௌபதியை அடைந்தே தீருவது என்ற முடிவுக்கு வந்து தானே நேரில் சென்று பாண்டவர்களின் ஆசிரமத்தில் திரௌபதியை சந்தித்தார். அவள் ஜெயத்ரதனை ஒரு விருந்தாளியாக கருதி உபசரித்தாள். ஜெயத்ரதன், எல்லா செல்வத்தையும் இழந்து காட்டில் வாழும் பாண்டவர்களையே நீ பின்பற்றி இருப்பது உனக்கு அழகல்ல. கல்வியில் சிறந்த பெண்கள் செல்வத்தை இழந்த மனிதரை கணவராக கருதுவது கிடையாது. செல்வமுள்ளவரோடு சேர்வதும் செல்வம் அழியும் போது அவரை விடுவதும் கற்றறிந்த பெண்களின் இயல்பு. பாண்டவர்களை விட்டுவிட்டு எனக்கு மனைவியாகி சிந்து தேசத்தை அனுபவிப்பாயாக என்று கூறினார். இப்படி பேசிய ஜெயத்ரதனை திரௌபதி நிந்தித்துப் பேசி பாண்டவர்களின் வீரத்தைப் பற்றி எடுத்துக் கூறி அவரை அந்த இடத்தை விட்டு சென்று விடுமாறு கூறினாள். ஜெயத்ரதன் திரௌபதியின் எச்சரிக்கைகளை அலட்சியப்படுத்தி அவளுடைய முந்தானையை பற்றி இழுத்து அவளை தன்னுடைய தேரில் ஏற்றி கடத்தி சென்றார். ரத்னங்கள் நிறைந்து வாணிகம் செய்ய புறப்படும் கப்பல் சுறாமீனின் முதுகில் மோதி உடைந்து சிதறிப் போவது போல நீ பாண்டவர்களுடன் மோதி மடியப் போகிறாய் என்று கதறியவாறு திரௌபதி அந்த தேரில் சென்றாள். வேட்டையிலிருந்து திரும்பிய பாண்டவர்கள் ஒரு பணிப்பெண் மூலம் நடந்ததை அறிந்து ஜெயத்ரதனையும் அவர் பரிவாரங்களையும் துரத்தி சென்றனர். பெரும் யுத்தம் நடந்தது. ஜெயத்ரதன் பின்வாங்கி ஓடிய போது அவரை விட்டு விடுமாறு தர்மபுத்திரர் கூறியதை பீமன் எதிர்த்தார். துரியோதனனின் சகோதரி துச்சலை நமக்கு சகோதரியே. அவளுடைய கணவராகிய ஜெயத்ரதன் உயிருடன் விட்டுவிடுவது நமது கடமை என்று தர்மபுத்திரர் பீமருக்கு அறிவுரை கூறினார். ஆனால் திரௌபதியோ ஜெயத்ரதனை விடக்கூடாது என்று வற்புறுத்தினார். பீமன் ஜெயத்ரதனை கைது செய்து அவமானப்படுத்தி அவரை தர்மபுத்திரர் முன் கொண்டு வந்து நிறுத்தினார். அவருக்கு நல்ல உபதேசம் கூறி அவரை அனுப்பி வைத்தார் தர்மபுத்திரர். இப்படி அவமானப்பட்டு விட்ட ஜெயத்ரதன் கடும் தவம் மேற்கொண்டார். அவருடைய தவத்தினால் திருப்தியுற்ற பரமசிவன் அவர் முன் தோன்றி நீ என்ன விரும்புகிறாய் என்று கேட்டார். பாண்டவர்கள் அனைவரையும் நான் யுத்தத்தில் வெல்ல வேண்டும் என்று வேண்டினார் ஜெயத்ரதன். அர்ஜுனனுக்கு நான் ஏற்கனவே மகிமை வாய்ந்த என்னுடைய பாசுபாஸ்திரத்தை கொடுத்திருக்கிறேன். தவிர பகவானாகிய கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரோட்டியாக அவர் கூடவே இருந்து பகைவர்களை எதிர்க்க அவருக்கு உற்ற துணையாக இருக்கப் போகிறார்.
தீயோரை அழிப்பதற்காகவும் நல்லோரைக் காப்பதற்காகவும் அவதாரம் செய்திருக்கும் பகவானின் காரியம் நிறைவேறாமல் போகாது. ஆனாலும் உன் தவத்தினால் மகிழ்வுற்ற நான் உனக்கு வரமளிக்கிறேன். அர்ஜுனனைத் தவிர மற்ற பாண்டவர்களை யுத்தத்தில் நீ ஒரு தினம் வெல்வாய் என்று வரமளித்து மறைந்தார் பரமசிவன். தன் எண்ணம் முழுமையாக நிறைவேறாத ஏமாற்றத்துடன் தவத்தை முடித்துக் கொண்டு தன் தேசம் திரும்பினான் ஜெயத்ரதன். மீண்டும் மீண்டும் சோதனைகளை அனுபவித்தும் துக்கத்தை தாங்கிக் கொள்வதுமே தங்களது வாழ்க்கையாகி விட்டதே என்று தருமபுத்திரர் மனம் வருந்தினார். அப்போது மார்க்கண்டேயர் அந்த வனத்துக்கு வந்தார். அவரை உபசரித்த தருமபுத்திரர் அவரிடம், எங்களைப் போல் துக்கங்களை அனுபவிக்கிறவர் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் போலிருக்கிறதே. தருமத்தின் பாதையிலிருந்து நழுவாத எங்களுக்கு ஏன் இந்த கடும் சோதனை என்று மனம் நொந்து கேட்டார். மார்க்கண்டேயர் இராமாயண இதிகாசத்தின் சுருக்கக் கதையை தருமபுத்திரருக்கு கூறி தருமத்தின் உறைவிடமான ஸ்ரீராமன் அனுபவித்த துன்பங்களையும் சோதனைகளையும் சுட்டிக்காட்டினார். தருமத்திலிருந்து தவறாதவராகிய ராமர் இவ்வளவு துன்பங்களை அனுபவித்து பிறகு ஒரு வானர சேனையை துணையாகக் கொண்டு சீதையை மீட்டார். உனக்கோ மகாவீரர்களாகிய உன் சகோதரர்கள் துணை இருக்கிறார்கள். அப்படியிருக்க நீ வருத்தப்பட காரணமே கிடையாது. உன்னை அடைந்திருக்கும் துயரம் நீடிக்காது. ஆகையால் கவலையுறாதே என்று மார்க்கண்டேயர் தருமபுத்திரருக்கு ஆறுதல் கூறினார். தருமபுத்திரர், நான் என்னை நினைத்து கவலையுறவில்லை. பதிவிரதையான திரௌபதிக்கு நேர்ந்துள்ள துயரத்தை நினைத்துதான் வருந்துகிறேன் என்றார். மார்க்கண்டேயர் தருமபுத்திரருக்கு சாவித்திரி சத்தியவான் வரலாற்றை சொல்லி, பதிவிரதையான சாவித்திரி தன் தாயார், தகப்பனார், மாமனார், மாமியார், கணவன் என்று எல்லோரையும் தன் பதிவிரத சக்தியினால் காப்பாற்றி மேன்மையுற செய்தாள். அதேபோல் பதிவிரதையான திரௌபதி உங்கள் அனைவருக்கும் மேன்மையையே கொண்டு வந்து சேர்ப்பாள் என்று கூறினார். மார்க்கண்டேயரின் வார்த்தைகளை கேட்டு தருமபுத்திரர் தன்னுடைய துயரத்தை மறந்து நிம்மதியுற்றார். தருமபுத்திரர் எவ்வளவுதான் தருமத்தில் உறுதியுள்ளவராக இருந்தாலும் அவருடைய மனம் தங்களுடைய நிலையை நினைத்து அவ்வப்போது வருந்ததான் செய்தது என்பதை வியாசர் பாரதத்தில் பலமுறை பார்க்கிறோம். கண்ணனின் பராக்கிரமத்தை நினைத்து அஞ்சினார். தாங்கள் அனுபவித்த சோதனைகளை நினைத்து நினைத்து மனசங்கடம் அடைந்தார். ஒரு தவறும் இழைக்காத தங்களுக்கு இந்த துன்பங்கள் நேரலாமா என்று ஆதகம் அடைந்தார். தங்களைப் போல் துன்பமடைந்து பிறகு நலம் பெற்றவர்களின் வரலாறுகளை கேட்டு மன ஆறுதல் அடைந்தார். தர்ம சிந்தனைக்கு எடுத்துக்காட்டாக வர்ணிக்கப்படுகிற தருமபுத்திரரின் மன சஞ்சலத்தை வியாசர் ஒளித்து எழுதவில்லை. இதனால் தருமபுத்திரரை குறைவாக நினைக்காமல் அவ்வளவு உயர்ந்த மனிதனும் கூட மன சஞ்சலத்துக்கு இலக்கானவர் அல்ல என்பதை புரிந்து கொள்வதே சரியாக இருக்கும். தருமபுத்திரர் ஆறுதல் பெறுவதற்காக மார்க்கண்டேயர் எடுத்து கூறிய சரித்திரங்களில் இராமாயணமும் ஒன்று. இராமாயணம் முதலில் நடந்தது என்றும் மகாபாரதம் பிறகு நடந்தது என்றும் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இராமாயணம் நடந்தது திரேத யுகத்தில். மகாபாரதம் நடந்தது துவாபர யுகத்தில். மார்க்கண்டேயர் கூறிய மற்றொரு வரலாறு சாவித்திரியினுடையது. சாவித்திரி யமனிடம் வாதாடி தன் கணவனின் உயிரையும் அவளுக்கும் அவள் சுற்றத்தார்க்கும் தன் கணவனின் சுற்றத்தார்க்கும் மேன்மையைப் பெறுகிறாள். யமன் சத்யவானின் உயிரை எடுத்துச் செல்லும்போது சாவித்திரி அவர் பின்னே நடந்து செல்கிறாள். ஏழு அடிகள் கடந்த பின் சாவித்திரி, யமதர்மரே, நாம் இருவரும் சேர்ந்து ஏழு அடிகள் நடந்து விட்டோம். தத்துவங்கள் உணர்ந்த மகரிஷிகள் ஏழு அடிகள் ஒன்றாக கடந்தவர்கள் மாறாத நட்பு அடைகிறார்கள் என்று கூறியிருக்கின்றனர். இப்போது நாம் நெருங்கிய நட்பு உடையவர்களானோம் என்று கூறி அந்த உரிமையில் யமனிடம் வாதாடுகிறார். பதிவிரதையின் தன்மையினால் வரம் பெறுகிறாள். ஏழு அடிகள் சேர்ந்து கடப்பது என்பது இன்று திருமணங்களில் மிக முக்கியமான சடங்கு. தாலி கட்டுவதால் வைதிக திருமணம் முடிவு பெறவில்லை. ஏழு அடிகள் கடக்கும் சப்தபதி என்ற சடங்கு இந்து திருமணத்துக்கு மிக முக்கியமானது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.